ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கான ரொட்டீன் பிளாக் தாங்க போட போகிறேன். இன்னும் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து சமையல் வீடியோ, ப்ராங்க் வீடியோ எல்லா வீடியோவும் போடலான்னு இருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சமையல் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்கிறீங்க. அதனால் வந்து இடையில இடையில சமையல் வீடியோ போடுறேன், ப்ராங்க் வீடியோ போடுறேன், அப்புறம் வந்து சேலஞ்ச் வீடியோ எல்லாமே போடலான் இருக்கேன். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ண மாட்டேறீங்க, லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷார்ட்ஸ் வீடியோலாம் நிறையா போட்டிருக்கேன், பார்த்து லைக் பண்ணுங்கள். சரிங்க, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு நம்ம என்ன சமையல் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் முட்டை கிரேவி வைக்க போகிறேங்க. இங்கே பாருங்கள், கிரேவின்னு சொல்ல முடியாது, முட்டை தொக்கு வைக்க போகிறேன். நீங்கள் முட்டை தொக்கு வச்சு ரசம் வச்சு சாப்பாடு வைக்க போகிறேன். மத்தியானம் லஞ்சு, காலையில் வந்து சப்பாத்தி சாப்பிட்டுட்டோம். இது வந்து மத்தியானம் லஞ்சு தாங்க. நிறைய தம்பிமார்கள்லாம் வந்து அக்கா சமையல் வீடியோ போடுங்கன்னு சொல்கிறீங்க, உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. சரிங்க, இப்போ நம்ம வந்து நம்ம வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப வியூஸ் எனக்கு கம்மியாக போகுதுங்க. எனக்காண்டி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வியூஸ் கொஞ்சம் நிறையா போகும். சப்போர்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட். சரிங்க, இப்போ வந்து நம்ம சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து குக்கரில் ஒரு விசில் மட்டும் வேக வச்சிடலாங்க. அப்படி அப்போ தான் நல்லா பக்கு பக்காவாக வரும். அந்த ஓடெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். ஒரு விசிலில் டக்குன்னு வெந்துடும். இப்போ வந்து நம்ம இதில் தண்ணி மோந்துட்டு வந்துடுறேன். தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். குக்கரில் போட்ட குக்கரில் போட்டோம்னா ஒரு விசிலில் சீக்கிரமாக வெந்துடும் முட்டை. நம்ம சட்டியிலன்னா அது அந்த ஓடும் அந்த அப்பப்போ வரவே மாட்டுதுங்க. அதனால தான் இப்போல்லாம் குக்கரில் வேக வைக்கிறது முட்டையை. நல்லா முட்டையை வேக ஒரு விசில் விட்டால் போதும், சூப்பராக வெந்து பக்கு பக்காவாக வந்துடும். அப்பா வெயில் வேறு தாங்க முடியலைங்க. வெயிலுக்கு அப்படியே படபடன்னு தான் வருது, தலையெல்லாம் சுற்றுது, சமையல் பண்ணவே பிடிக்க மாட்டுது. இங்கே பாருங்கள், முட்டையை வந்து இப்போ நம்ம வேக வச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு விசில் போட்டு வச்சிடலாங்க. அது ஒரு பக்கம் தனியாக வேகட்டும், ஒரு பக்கம் வேகட்டும். அது வேறு உடஞ்சிட போகுது முட்டை. மெது பொறுமையாக வைக்கணும். ஒரு முட்டை உடஞ்சினாலும் அக்கக்கா போயிடும். லேசாக கீரல் விட்டாலும் அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும், முட்டை சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நறுக்கலாம். இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன்னா, குழம்பு மாதிரியெல்லாம் வைக்கலங்க. குழம்புலாம் செல்லுபடியாக ஆக மாட்டுது, தூக்கி தூக்கி உள்ளே ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி வந்து தொக்கு தான் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும். தக்காளி நிறையா வெங்காயம் நிறையா போட்டு தொக்கு மாதிரி வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து ரெண்டு வெள்ளைப்பூ வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு வச்சோம்னா செம்மையாக இருக்கும். சரிங்க, இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம நறுக்கலாம். வந்து நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாங்க. அரிசி ஊற வச்சுட்டா நான் மறந்துட்டேன். அரிசியை வந்து நம்ம இப்போ ஊற வச்சுக்கலாம்.
ஊற வச்சுட்டோம். ஊற வச்சிட்டோம்னா சாப்பாடு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால் அரிசியை மொதல் ஊற வச்சிடலாம் நம்ம. இப்போ அரிசி ஒரு பக்கம் ஊற வச்சுட்டு ஊறட்டும் கொஞ்சம் நேரம். நம்ம அந்த பக்கம் ஒரு கலக்கு கலக்கிட்டு அந்த பக்கம் கொஞ்சம் நேரம் ஊறட்டுங்க. ஊறட்டு நம்ம வெங்காயத்தை நறுக்கிக்கலாம். பிள்ளைகளுக்கு லீவ் வேறு விட்டுட்டாங்களா, ஒரே டார்ச்சராக இருக்குது. ரொம்ப டார்ச்சர் பண்ணுங்க. வேலையே ஓட மாட்டுதுங்க. காலையில் எந்திரிக்க சொன்னால் எந்திரிக்கவே மாட்டுதுங்க. வேலையே பாருங்கள், கால் மொதல் ஸ்கூலுக்கு போச்சுன்னா டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிடுவோம். இப்போ வேலையே ஆக மாட்டுது, பொழுதாயிருது வேலை பண்ணி முடிக்கிறதுக்கு. இப்போ நம்ம ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கோம் முட்டை குழம்புக்கு, முட்டை தொக்குக்கு. நல்லா ர நறுக்கலாம். நறுக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கிக்கலாங்க, குட்டி குட்டியாக நறுக்கிக்கலாங்க. இந்த வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கியாச்சுங்க. ஒரு நாலு வெள்ளைப்பூடை உரித்து நான் தட்டி போட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ரெண்டு தட்டு தட்டி போட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் நாலு வெள்ளைப்பூடத்தை உரிச்சிக்கிறேன். நம்ம எப்பயுமே பார்த்து பார்த்து வைக்கிற குழம்புலாம் நல்லாவே இருக்காது. நான்லாம் குண்டக்க மண்டக்க வைப்பேங்க, குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கைக்கு வந்த பொடியை போட்டு அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படித்தான் வைப்பேன். நான் வைக்கிற குழம்பு நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெள்ளைப்பூடை உரிச்சிட்டோம். இதை வந்து அப்படியே நம்ம தட்டி வச்சுக்கலாங்க. ரெண்டு தட்டு தட்டி வச்சுக்கலாம். கல் இருக்குது, ஆனால் நான் கல்லில் தட்ட மாட்டேன், சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு போட்டு ரெண்டு தட்டில் போட்டோமா, ரெண்டு தட்டு தட்டினோமா, தூக்கி போட்டோமா. எனக்கெல்லாம் சமையல் வந்து ரொம்ப இழுத்தாலாம் பிடிக்காதுங்க. அதனால தான் நான் வீடியோவே சமையல் வீடியோவே போடுறதில்ல. டக்குன்னு எந்திரிச்சோமா, டக்கு டக்குன்னு சமைச்சோமா, நான் ஒரு நிமிஷத்தில் சமைச்சிடுவேன். அதனால தான் ஆனால் நம்ம வீடியோ எடுத்து போட்டோம்னா ரொம்ப லென்த்தாக ஆகும், ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி இருக்கும் சமைக்கிறது. அதனால தான் வீடியோ எடுத்து போட கிளம்பவே மாட்டேன். சரிங்க, இப்போ நம்ம வந்து இதை தட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க. குட்டி குட்டியாக தக்காளி பழம் நிறையா போடுவேன். எப்பயுமே நான் குழம்புக்கு தக்காளி பழம் நிறையா போடுவேன். இந்த வாட்டி வந்து நம்ம கோவிலுக்கு போனனால நம்மளுக்கு மூணு கிலோ தக்காளி ஃப்ரீயாக வேறு கொடுத்தாங்களா, இன்னும் செலும்பாக நான் வந்து பிளங்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் இப்போ வந்து நல்ல பழமாக சூப்பர் சூப்பர் தக்காளியாக இருக்குது. நல்லா பழமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்தே எடுத்துக்கலாம் தொக்கு பண்ணுறதுக்கு, அப்போ தான் நிறையா வரும் தொக்கு. தக்காளி பயங்கர மண்ணாக இருக்குங்க. இப்போ நம்ம சந்தையில் வாங்கினோம்னா இவ்வளோ மண் இருக்காது. இது அப்படியே நேச்சுரலாக தோட்டத்துலேருந்து வாங்கிட்டு வந்தது. அதெல்லாம் நல்லா கழுவிக்கலாங்க. பாருங்கள், நல்ல மண், பயங்கரமான மண். இன்னும் ரெண்டு மூணு வாட்டி கழுவிக்கலாங்க. இப்போ பாருங்கள், முட்டை ஒரு விசில் வந்துருச்சு. நம்ம இந்த சைடு இறக்கி வச்சுட்டு நம்ம இப்போ குழம்புக்கு வதக்கிட்டே இருப்போங்க. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரியட்டும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வெள்ளைப்பூடு ரெண்டு தட்டி வச்சுருக்கோம்ல வெள்ளைப்பூடு, அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மலைச்சாரல் போல் தூவி விட்டுடலாங்க. இப்போ வந்து வதக்கிக்கலாங்க, நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கட்டுங்க. அதுக்குள்ளே இந்த தக்காளி வேறு கட் பண்ணி வைக்கணும் நம்ம. இதை வதங்குறவங்கள தக்காளியை வேறு கட் பண்ணணும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. நம்ம இப்போ வந்து தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி வச்சிட்டோம்னா வெங்காயம் வதங்கினோன்னே அப்படியே தக்காளி பழத்தை தூக்கி கொட்டிக்கலாம். அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாம். டக்கு டக்கு டக்குன்னு குழம்பு சாப்பாடு ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இங்கே பாருங்கள், தக்காளி பழத்தை அறுத்து வச்சுருக்கேன், எடுத்து கொட்டிக்கிற வேண்டியது. நல்லா கொட்டி நல்லா வதக்கணுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிற வேண்டியதான். உப்பு போ உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிடும் தக்காளி. கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். என் வீட்டுக்காரர் வேறு நேற்றே ரசம் வேறு கேட்டார், அதனால தான் இன்றைக்கி ரசம் வைக்கணும் அவருக்கு. நேற்றே ரசம் இருக்காமா அப்படின்னு கேட்டார். நேற்று சாம்பார் மட்டும் தான் வச்சேன். இப்போ நல்லா வதக்கலாங்க. ஐயோ, ஆஃப் பண்ணி விட்டேன். சிம்மில் வைக்கிறேன்னு ஆஃப் பண்ணி விட்டேன். நல்லாயிருக்கும் இந்த தொக்கு. நல்லா தக்காளி நிறையா போடுறதுனால இந்த தொக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். நம்ம முட்டை போட்டோம், முட்டை வெந்துருச்சான்னு பார்ப்போம். இங்கே இருங்க, முட்டை சூப்பராக வெந்துருச்சுங்க. பச்சை தண்ணியை ஊற்றி வச்சோம்னா கொஞ்சம் நேரம் ஒரு விசில்லே சூப்பராக வந்துருச்சு முட்டை. இதுனா நம்ம சட்டியில் வச்சோம்னா நிறைய நேரம் வேகும், கேஸு தான் வேஸ்ட்டு. இதில் ஒரு விசில் விட்டோம், அழகாக வந்துருச்சு. வந்து தண்ணியை வடிச்சுக்கலாம், சுடு தண்ணி. முட்டை வரும். இதில் கொஞ்சம் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக. என் வீட்டுக்காரர் காரம் பிடிக்காதுங்க, காரம் அளவாக போடணும். அவருக்கு கொஞ்சம் மூலம் பிரச்சனை இருக்கிறதுனால வந்து அவர் காரம் போடாமல் வைக்கணும். நான் இப்போ நான் அவருக்கு காரம் போடாமல் தான் வைக்கிறேன். அவருக்கு இந்த மூல பிரச்சனை இருக்கிறதுனால காரம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். அதனாலே காரம் கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கிறேன். கொஞ்சம் வீட்டில் அரைச்ச மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. பெப்பர் பொடி போடணும், அது வந்து நம்ம லாஸ்ட்டில் தூவி விட்டுக்கலாம். மசாலா ஐட்டம்லாம் நல்லா வதக்கிக்கணும். தக்காளி பாருங்கள் சூப்பராக வதங்கிருச்சு. அதுக்குள்ளே வந்து நம்ம முட்டையை உரிச்சிட்டு வந்துடலாங்க. முட்டை இப்போ வந்து நம்ம எல்லாம் முட்டையை உரித்து வச்சுக்கலாங்க. வேறு குக்கரில் வேக வச்சனால அப்படியே பக்கு பக்காக வரும், சூப்பராக வரும். பொசுக்குது, கொதிக்குது, பயங்கரமாக பொசுக்குதுங்க, கையெல்லாம் கொதிக்குது. ஒரு முட்டை நல்லா பெருசாக இருக்குது, ஒரு ஒரு முட்டை கொஞ்சம் சின்னதாக இருக்குது. சரிங்க, இப்போ முட்டையை உரிச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். முட்டையெல்லாம் உரிச்சாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக வதங்கிருச்சு. நல்லா எண்ணெய் மிதக்கிட்டு வருது. நம்ம முட்டை இப்போ போட்டுக்கலாங்க. போட்டு ஒரு கிண்டு கிண்டி லைட்டாக தண்ணி தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. லைட்டாக மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே லாஸ்ட்டில் பெப்பர் பொடியும் மல்லித்தழையும் போடணும். ஏன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றோம்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கும், ஊற்றி சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன். சரி, இப்போ வந்து நம்ம சாப்பாடு வச்சிடலாங்க. இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ வந்து நம்ம சாப்பாடு வச்சிடலாங்க. குக்கர் நல்லா கழுவிட்டேன். இந்த ஊற வச்ச அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு வந்துட்டு அப்படியே சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுட்டு அப்படியே ரசம் வைக்க வேண்டியதான். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சூப்பராக சமையல் முடிஞ்சுங்க. இப்போ சாப்பாடு வச்சுட்டேங்க. இந்தா உப்பை போட்டு சரி அரிசி கழுவிட்டேங்க. அரிசி கழுவும் போதே என் வாயில் கொஞ்சம் அரிசி போயிடுச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அரிசி திம்பீங்கன்னு சொல்லுங்கள். சாப்பாடு க சரி அரிசியை கழுவும் போது அரிசி கொஞ்சம் வாயில் போட்டால் தான் நிம்மதியாக இருக்கும். அது ஒரு தனி டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நான் குழம்பு ரசம் எல்லாம் வச்சு வைப்பேன். என் வீட்டுக்கார் தயிரை வாங்கிட்டு வருவார் பாருங்கள். நல்லா வெயிட்டை சுற்றிட்டு எனக்கு குழம்பு வேணாமா, எனக்கு ரசம் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு தயிரை ஊற்றி சாப்பிட போகிறாரு. அப்போ தான் எனக்கு காண்டி ஏறும் பாருங்கள். ம் இங்கே பாருங்கள், என் பொண்ணு ஜூஸ் வேணுமா. நேற்று அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தார். ஏற்கனவே அரை பாட்டில் காலி பண்ணிடுச்சுங்க. இப்போ எனக்கும் ஜூஸ் குடிக்கணும் போல தான் இருக்குது.
ஹாய், உங்களுக்கும் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் தரேன் உங்களுக்கு.
சமையல் பண்ணவே முடியலை, வெக்க அவியுது. ஆ எப்படி தருவ?
அவங்க வீட்டுக்கு போய் தருவேன்.
ஆ அவங்க வீட்டுக்கு போய் நீ தருவ. அவங்க வீட்டுக்கு போய் உங்கள் அவங்க வீட்டு பேர் லதாக்கா பாரு.
லதாத்துக்கு தருவேல.
இப்போ கூட உன் பேர் தான். யார் பேர் என் பிள்ளைக்கு வாயில் வரல, உன் பேர் தான் வருது பாரு. ஜூஸு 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 ஜூஸுன்னு நேற்று அவங்க அப்பாவை போட்டு பாடா படுத்தி வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. காலையிலேருந்து எத்தனை வாட்டி ஜூஸ் கேட்குது.
நான் நான் ஐஸ்கிரீம் தான் கேட்டேன், அப்போ ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு.
ஆ ஆமாம் பாரு,
சோகோட்டே சோகிட்ட
ஜூஸை ஊற்றி கொடுப்போம். ஓடணும், ஓடி போயிடலாங்கிட்டு எங்களை நிம்மதியாக சமையல் பண்ண விடு. ஆ போ,
போயி போயி.
நம்மளும் கொஞ்சம் குடிப்போங்க. சூப்பராக இருக்குது, குளு குளுன்னு.
அப்பா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பாடு இருக்கோ இல்லையோ, ஜூஸு ஜூஸு தாங்க நல்லா இருக்குது இந்த வெயிலுக்கு. வாங்க நீங்களும் ஜூஸ் குடிக்கலாம். பாருங்கள், கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக மிளகு தூளை தூவி விட்டு இறக்கிடுவோம்.
மல்லித்தூள் இல்லையாமா?
அப்படியே தூவி விட்டுடலாங்க.
அந்த அத்தைட்டே இல்லையா?
இப்போ பாருங்கள், முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மல்லித்தழை க எங்கள் வீட்லேயும் இல்லை, அங்கே பக்கத்துலேயும் கேட்டு பார்த்தேன், பக்கத்து வீட்லேயும் யார் வீட்லேயும் மல்லித்தழை இல்லையா. சரி இருக்கட்டும், மல்லித்தழை வாங்கலை, தீந்துருச்சு. மல்லித்தழை போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். சரி இல்லாட்டி என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். சரிங்க, தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம ரசம் வைக்க ஆரம்பிச்சிடலாம். எப்படியோ ரெண்டு மல்லித்தழை கிடச்சிருச்சுங்க, தூவி விட்டாச்சுங்க. எப்படியோ ஓசி வாங்கியாவது வச்சுருவோம்ல நம்ம. இங்கே பாருங்க, என் பிள்ளைய அந்த தொக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நெக்கிருச்சு, கரண்டியுமே நெக்கிருச்சுங்க. ஐயோ கரண்டியை விடு, ஐயோ தொக்கு நல்லா இருக்கான், கா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, கரண்டியை விட மாட்டுது என் பிள்ளை. அதுக்கு எதாவது டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா போதும், நல்லா சாப்பிடும். இங்கே பாருங்க, நெக்கு நீ வாட்டு நெக்கு, கரண்டியை நெக்கு, கரண்டியை கடிச்சு தண்டு தின்றாத, ஏய் கரண்டியை கடிச்சு தின்றாத. சரிங்க, இப்போ நம்ம ரசம் வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரசத்துக்கு நல்லா தக்காளி எல்லாம் புளிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா தக்காளி ரசம் தாங்க வைக்க போகிறேன் இன்றைக்கி. தக்காளி இருக்கனால தக்காளிலே எனக்கு கொண்டாடுவோம். பாருங்கள், ரசத்துக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டாச்சுங்க. சீரகம், மிளகு, மிளகா வத்தல், வெள்ளைப்பூடி எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து ரசத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், சாப்பாடு வேறு தெறிக்குது, விசில் வருதா? இங்கே பாருங்கள், அப்படியே தெறிக்குது. ஒரு நிமிஷத்தில் அடுப்பை பூரா நாஸ்தி பண்ணிடுச்சு. இப்போ வந்து ரசத்துக்கு தாளித்து விட்டுக்கலாங்க. கடுகு, அப்புறம் வந்து வெந்தயம். நம்ம என்ன ரசத்துக்கு எப்பயும் எல்லோரும் போடுறது தாங்க, என்ன ஸ்பெஷலாக போடுறதெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காய பொடி போட்டு அப்படியே ஊற்றிட வேண்டியதான். ரசம் செம்மையாக ரெடி. கொஞ்சம் மஞ்சப்பொடி போடணும். இப்போ பாருங்கள், ரசம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ரசம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு ஆயிடுச்சு. அம்புடு தான் அம்புடு தான் குழம்பு எல்லாம் வச்சாச்சு, சாப்பிட வேண்டியதான். சரிங்க, இப்போ ரெடி ஆனோன்னே எல்லாம் காமிச்சிட்டு அப்படியே நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நான் சாப்பாடு சுட சுட இதில் போட்டு அப்படியே தக்காளி தொக்கு போட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி காமிக்க போகிறேன். பாருங்கள், சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாப்பாடு போட்டு அதுக்கு மேலே தக்காளி தொக்கு ஊற்றி முட்டையை வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். ஆவி அப்படியே ஒரு முட்டையை எடுத்து கொஞ்சோண்டு அந்த வெங்காய தக்காளி தொக்கை எடுத்து அப்படியே இதில் போட்டோம்னா அதை அப்படியே பெனஞ்சு அடிக்க வேண்டியதான்.
பொசுக்குது பாருங்க. நான் சாப்பிட்டு டேஸ்ட்டு பண்ணி காமிக்கிறேன். எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டு வீடியோ போடுவாங்க. நம்ம எங்கே தவறு ஒரு வாட்டி சாப்பிடுவார், நம்ம பிள்ளைங்க ஒரு வாட்டி சாப்பிடுவாங்க, நான் ஒரு வாட்டி சாப்பிடுவேன். அதனால தான் நம்ம எடுக்கிறதில்ல. அப்படியே இருந்தால் சாப்பாடை வச்சு முட்டையை கொஞ்சம் அப்படியே பிச்சு முட்டையை வச்சு அப்படியே சாப்பிட வேண்டாம்.
எனக்கு.
ம் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. தொக்கு ஊற்றி ரசம் ஊற்றி சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். செம்மையான முட்டை தொக்கு ரசம், வாங்க சாப்பிட்லாம். சரிங்க, இது மாதிரி நிறைய வீடியோ போடுறேன். வியூஸ் தான் ரொம்ப கம்மியாக போகுது. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என் வீடியோஸ்க்கெலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.